அனைவருக்கும் வணக்கங்க. இன் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைய பஞ்சாங்கம், நல்ல நேரம், திதி, சந்திராஷ்டமம் வந்து யாருக்கு இருக்குது, எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி பதினாறு நிமிஷத்துக்கு உதயமாகுது. திதி இன்று காலை பதினோரு மணி மூன்று நிமிஷம் வரைக்கும் சதுர்தசி, அதற்கு பிறகு அமாவாசை திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி வரை ஒரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் விசாக நட்சத்திரம், அதற்கு பிறகு அனுச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் இருக்குது. நாம யோகம் இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அதிகண்டம், அதற்கு பிறகு சுகர்மம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை பதினோரு மணி மூன்று நிமிஷம் வரைக்கும் சகுனி கரணம், அதற்கு பிறகு பதினோரு மணி நாப் இரவு பதினோரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் சதுஸ்பாதம், அதற்கு பிறகு நாகவம் கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இரவு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒம்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. சுப ஓரைகள் காலையில் ஓரைகள் வந்து பார்த்திங்கன்னா சுப இது வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சனி ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை குரு ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை செவ்வாய் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சூரியன் ஓரை, காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சுக்கிரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை புதன் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சந்திரன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சனி ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை குரு ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை செவ்வாய் ஓரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சூரியன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் ஒரு ம மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் மூன்று மணி வரை யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் வந்து பயணம் செய்கிறீங்க, முக்கியமான வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தயிர் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் போகிற காரியத்தை சொல்லி மனதார வேண்டிட்டு அந்த தயிரை வந்து ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா போகிற காரியத்தில் தடங்கள் இல்லாமல் வெற்றி அடையலாம். இன்று நாள் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இருக்குது அந்த சந்திராஷ்டமம். மதியம் ஒரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அப்போ ரேவதி நட்சத்திரத்துக்காரங்களும் அஸ்வினி நட்சத்திரக்காரவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சம் பால் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து அதை குடிச்சிட்டு நீங்கள் வந்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி வேண்டிட்டு குடிச்சிட்டு போகிறது உங்களோட சந்திராஷ்டமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து தேடி வரும். அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து இந்த பரிகாரம் செஞ்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து உங்களை தேடி வராது. அந்த மாதிரி உங்களை வந்து காப்பாற்றப்படுவீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திதி வந்து அமாவாசை திதியாக இருக்குது. அப்போ நம்ம வந்து முன்னோர்களுக்கு வந்து பித்திருக்களுக்கு வந்து நம்ம வந்து வழிபாடு செய்கிறது, அதே மாதிரி வீட்டில் வந்து பூஜைகள் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நமக்கு நல்லது. சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால, சனிக்கிழமை அமாவாசை அப்படிங்கிறதுனால இது வந்து ரொம்ப முக்கியமான நாள். அதுவும் பொதுவாக நமக்கு வந்து எப்பயுமே சனிக்கிழமை அமாவாசை வரும்போது நம்ம வந்து பித்திருக்காரியங்களுக்கு வந்து கரெக்டாக நம்ம செய்கிறது ரொம்பவே உடனடியாக அந்த பலன்களை வந்து கொடுக்கும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு நல்ல காரியங்கள் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பூஜை செய்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல நாளாக வந்து இருக்குது. அதே போல் கிணறு வெட்ட, குளத்தை வந்து சீரமைக்க, கிணறை வந்து சீரமைக்க, இந்த மாதிரி கிணறு வெட்டுறதுக்கும் பண்ணலாம். அதே மாதிரி குளங்களை வந்து சீரமைக்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. சுரங்க பணிகளை வந்து மேற்கொள்கிறதுக்கும் நல்ல நல்ல நாளாக இருக்குது. ஒரு புதுசாக இயந்திரம் வாங்கியிருக்கோன்னா அந்த இயந்திரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, அந்த இயந்திரம் பற்றிய பணிகளை துவங்குறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இவ்வளோதாங்க நமக்கு இன்றைய பஞ்சாங்கம் வந்து எல்லாமே நான் சொல்லிட்டேன். திதி இதெல்லாம். அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பதினோரு மணி காலையில் வந்து நமக்கு பதினோரு மணி மூணு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷத்துலேருந்து நமக்கு அமாவாசை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது காலையில். அதனால் நாளைக்கு வந்து பதினோரு மணிக்கு மேலே தான் நீங்கள் வந்து பித்திருக்களுக்கு இது கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறது. அதே மாதிரி பித்திருக்களுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜை போடுறவங்களும் காலையில் பதினோரு மணிக்கு மேலே இருந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நாள் முழுவதுமே அடுத்த நாள் பன்னிரெண்டு மணி வரை நமக்கு வந்து அமாவாசை திதி இருக்குது. அதனால் அந்த பூஜை பண்ணுறவங்க கரெக்டாக நாளைக்கு பதினோரு மணிக்கு மேலே அந்த பூஜையை வந்து பித்திருக்கள் தோசை பித்திருக்களுக்கு வந்து நம்ம வந்து திதி கொடுக்குறது காலையில் பதினோரு மணிக்கு மேலே தான் வந்து அமாவாசை ஸ்டார்ட் ஆகிறதுனால பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் வந்து பித்திருக்களுக்கு திதி கொடுக்குறது நல்லது. என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.